கோயம்புத்தூருக்குள்ள ரீசேல் சைட், அதுவும் நீங்கள் வந்து ரெசிடென்ஷியல் பிளாட்ஸாக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான பிளாட் தாங்க இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் துடியலூர்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. என்ஹெச்லேருந்து அதிகபட்சமாக ஒரு முந்நூறு மீட்டர் தான் வரும் இந்த பிளாட்டு. மேற்கு பார்த்த மாதிரியான பிளாட்டு. ஆக்சுவலாக இது டோட்டல் லேண்ட் ஏரியா வந்து ஏழு சென்ட்டுங்க. மூன்றரை மூன்றையாக பிரித்து நமக்கு டிடிசிபி அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. ப்ராப்பர் ரெசி ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு அடிங்க. பட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக அறுபது அடி. கொஞ்சம் நீளமான சைட்டு தான், வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டு. இப்போ வீடாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மெயின் கேட்டை வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் விட்டுட்டு நல்ல பார்க் பார்க்கிங் எல்லாம் போட்டு ஒரு நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு தாராளமாக த்ரீ பிஹெச்கேலாம் ஸ்பேஷியஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். முக்கியமாக இது வந்து மேட்டுப்பாளையம் என்ஹெச்லேருந்து முந்நூறு மீட்டருங்க. அதுவும் ஃபுல்லாக நிறைய ஸ்கூல் காலேஜஸ் இருக்கக்கூடிய ஏரியா, ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா. ஏன்னா நீங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதா இருந்தாலும் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு முப்பது அடி தார் road facilities and even E B water எல்லாமே வந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணீங்கன்னா உடனே நமக்கு எல்லா கனெக்ஷனும் வர்ற மாதிரி இருக்கும். ப்ராப்பர் ட்ரைனேஜ் முதற்கொண்டு இருக்குங்க. ஸோ இப்போ வந்து வீடு கட்டுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இது நல்ல ஆப்ஷன். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியலைங்க. ஏன்னா ரீசேல் சைட்ஸ் அப்படிங்கிறதுனால இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்களோ அதுதான் நாங்கள் உங்ககிட்ட அப்படியே சொல்கிறோம். இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பிளாட்டுமே நம்ம எடுத்து போட்டிருக்கோம் ப்ரீவியஸாக. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் அந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியுமே சைட்ஸ் எல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க. அங்கே கேட்டோன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்குமே சொல்கிறாங்க. பட் இந்த பிளாட் பார்க்குறப்போ உங்களுக்கு சென்ட்டு பதினாறு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. பட் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரீசேல் சைட்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம எதுவுமே டிசைட் பண்ண முடியாது. ஓனர்ஸ் என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான். ஸோ இந்த ஏரியாவுக்கு பதினாறு லட்ச ரூபாய் ஒரு என்ஹெச்லேருந்து முந்நூறு மீட்டரில் வர்த்தா அப்படிங்கிறத நீங்களும் யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ஹெச் ரோட் பேஸில் ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், பட் சுற்றி ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் இருக்கிற மாதிரியான ஏரியா, சூப்பர் மார்க்கெட்லாம் பக்கத்தில் வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பெஸ்ட்டு பிளாட்டு தான். பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சைட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நாங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் இடையில வரவே மாட்டோம். டேரெக்டாக ஓனர் கூடயே வந்து நீங்கள் பேசிக்கலாம். இது நீங்கள் நெகோஷியபிள் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட பேசி அவங்க எவ்வளோ இறங்கி வராங்க, நீங்கள் எவ்வளோ பேசுகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நெகோஷியேட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இருபத்தி ஆறரைக்கு அறுபதுங்க, வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டு, பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு பிளாட்ஸ் இருக்குது. பதினாறு லட்ச ரூபாய் சென்ட்டு சொல்கிறாங்க. கால் பண்ணுங்கள், நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்கள்.